உடுமலை அருகே சிலந்தை ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டும் பணி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கண்டனம். tiruppur மாவட்டம் உடுமலை அமராவதி அணையின் பிரதான நீர்வரத்தான சிலந்தை ஆற்றின் குறுக்காக தடுப்பணை கட்டப்பட்டு வருவதற்கு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிர்வாகிகள்,
tiruppur தெற்கு மாவட்ட செயலாளர் செந்தில்குமார். அமராவதிக்கு மேலே செலந்தை ஆற்றில் வந்து பார்த்தீங்கன்னா குறுக்க வந்து செக் டேம்ங்கிற பேரில் மினி அணை கட்டி கொண்டு உள்ளார்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய அமராவதி அணைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏற்படுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 50,000 ஏக்கருக்கு மேலே அமராவதியிலிருந்து கரூர் வரைக்கும் பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா 120க்கு மேற்பட்ட கூட்டு குடிநீர் திட்டம் உள்ளது. இதையவே வந்து பார்த்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறாங்க. பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து ஆய்வு செஞ்சங்கிற பேரில் பொய்யான அறிக்கை தாக்கல் பண்ணிக்கிறாங்க. எப்படின்னா அது மூலம் ஒரு சிஎம்டி தண்ணீர் எடுக்கிறான் பாதிப்பில் அப்படின்னு. அவை வந்து தண்ணீர் மட்டும்தான் பார்க்குறாங்களே, விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை பார்த்துருக்கோணும், கூட்டு குடிநீர் திட்டத்தோட வாழ்வாதாரத்தை பார்த்துருக்கோணும். இது எல்லாம் எதுவுமே பார்க்காம அறிவிச்சர் அவை பாட்டுக்கு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. அதை விட முக்கியமானது ஒன்று, இதை தொடர்ந்து இப்படியே நடந்துட்டு இருந்ததுன்னு அப்படின்னா உடுமலை மற்றும் பொள்ளாச்சி, ஒட்டஞ்சத்திரம் இங்கிருந்து போகிற கேரளாவுக்கு போகக்கூடிய அனைத்து காய்கறிகளும் மற்றும் இறைச்சிகளையும் வந்து போராட்ட அடிப்படையில் வந்து தடுத்து நிறுத்துவோம் என தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறோம். உடனடியாக அணையை கட்டுவதை நிறுத்த வேண்டும் கேரளா அரசு. நன்றி, வணக்கம்.
தமிழகத்துக்கு பெரும்பான்மையான வஞ்சகம் நடந்துட்டு இருக்குது. அது என்ன வஞ்சகம் பார்த்தா, கேரளா அரசு தொடர்ந்து நமக்கு வஞ்சகம் செலுத்திட்டு இருக்கு. அதுலேயே இது ஒரு மாதிரி இடுக்கி மாவட்டம் வட்டவாடா ஊராட்சியில கிளஞ்சி என்ற ஆற்றுப்படுகையில உங்களுக்கு பாத்தீங்கன்னா தொடர்ந்து இப்போ கொஞ்ச நாளா வந்து இது தடுப்பணை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த தடுப்பணை மூலியமா என்ன நடக்க போகுதுன்னு தமிழகத்துக்கு நீங்க கேட்டீங்கன்னா பெரும் அபாயம் ஏற்பட உள்ளது. தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட உள்ளது. ஏன்னு கேட்டீங்கன்னா 50,000 ஏக்கர் வந்து அமராவதி முதல் கரூர் வரைக்கும் ஆற்று பாசனம் மூலியமா பாயக்கூடிய அணையை அந்த ஒரு நீர்வரத்து தான் இதுல வந்து எல்லாமே வந்து அமராவதியில தேங்கி இதன் மூலியமா நம்ம நீர்வரத்து எடுத்து போயிட்டு இருக்கிறோம். இது அந்த அணை கட்டி அவங்க சக்சஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா சுத்தமா நம்ம வந்து துபாய் மாதிரி ஒரு பாலைவனம் தான் இங்க நிலவுங்கிறது நான் இந்த இதில் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா 120 கூட்டு குடிநீர் திட்டம் இருக்குது. இந்த கூட்டு குடிநீர் திட்டத்தில் விவசாயத்தையும் கூட விடுங்க. கூட்டு குடிநீர் திட்டம் ஒவ்வொரு குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் இருக்கிற இடத்துல தண்ணீருக்கே பஞ்சம் வந்துடும். 20 ரூபா கொடுத்து வாங்கிட்டு இருக்கிற தண்ணீர் நீ நம்ம 150 ரூபா கொடுத்து வாங்குற நிலைமை நமக்கு வந்துடும். இனி விவசாயிகளுக்கு பேச்சுக்கே இந்த இடத்துல இடம் கிடையாது. இது பொதுப்பணித்துறை என்ன அறிக்கை கொடுத்துருக்குன்னா, ஒரு டிஎம்சி தண்ணி மட்டும்தான் நாங்க எடுக்கிறோம், அதுக்காக தான் அணை கட்டுறோம்னு சொல்றாங்க. ஒரு டிஎம்சி தண்ணிக்கு வந்து அணை கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. இது போக்கில் வர்ற தண்ணியிலேயே வந்து ஒரு டிஎம்சி தண்ணி கலெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து முழு பூசணிக்காய் வந்து சோத்துல மறைக்கிறாங்க. இது பொதுப்பணித்துறையை வன்மையா நாங்க விவசாய தமிழக பாதுகாப்பு சங்கம் வந்து வன்மையா கண்டிக்கிறோம்.